அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிலக்கடலை செடியில் மிக அதிக அளவு மகசூல் இழப்பு மற்றும் பாதிப்பை ஏற்படுத்தும் இலைப்புள்ளி நோய் மற்றும் புகையிலை வெட்டுப்புழுவை எப்படி கட்டுப்படுத்தி அழிக்கலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு டு எட்டு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Paymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ காமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க. வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிலக்கடலை பயிரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா டிக்கா இலைப்புள்ளி நோய் மற்றும் புகையிலை வெட்டுப்புழு போன்றவைகள் தான் அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு புகையிலை வெட்டுப்புழுவை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிஷின் லிக்விட் அறுபது எம்எல், எம்மாமெட்டின் ஐம்பது கிராமை இந்த இரண்டு மருந்தையும் நூறு டு நூற்றி இருபது லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணோன்னா அந்த புகையிலை வெட்டுப்புழுவை முழுமையாக கட்டுப்படுத்தி அழிக்கலாம். அடுத்ததாக டிக்கா இலைப்புள்ளி நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இலைப்புள்ளி நோயை வந்துருச்சுன்னா இலை ஃபுல்லாக கொட்டிடும். அதனால் இந்த நோயை கண்டிப்பாக இந்த நோய்க்கு கண்டிப்பாக மருந்து அடித்து ஆகணும். என்ன மருந்து அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காண்டா ப்ளஸ் இரநூத்தம்பது எம்எல் மற்றும் மைசின் இருபது கிராமை நூறு டு நூற்றி இருபது லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மருந்து அடிக்கிறதுனால இலைப்புள்ளி நோயை முழுமையாக கட்டுப்படுத்தலாம். இந்த மருந்துகள் மற்றும் அனைத்து பயிருக்கும் தேவையான நோய் மருந்துகள், பூச்சி மருந்துகள், டானிக் மருந்துகள் அனைத்தும் குறைந்த விலையில் தரமாக தரப்படும். உங்களுக்கு மருந்து தேவைன்னா டிஸ்பிளேவில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான மருந்துகள் உங்கள் ஊர் மார்க்கெட் ரேட்டை விட குறைந்த விலையில் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும்.
மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவ தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும்.
மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.